அரசர் அக்பரின் அரண்மனை அது. அறுசுவை உணவு நேரம் அது. அரசரும் அவரது அமைச்சர் பீர்பாலும் உணவருந்திக் கொண்டிருந்தார்கள். அன்றைக்கு கத்தரிக்காய் சமையல். ஒரு பிடி பிடித்தார் அக்பர். பீர்பால், கத்தரிக்காய் போல சுவையான உணவு உலகில் இல்லை, என்ன சொல்லுகிறீர்கள்? அரசரின் சொல்லை உடனே ஆமோதித்தார் அமைச்சர் பீர்பால். ஆஸ்தான நலபாக சமையல்காரரும் அப்படியே ஆமோதித்தார். ஆமரசே, நீர் சொல்லுவது நூற்றுக்கு நூறு உண்மை. அன்றிலிருந்து கத்திரிக்காய் கூட்டு, கத்திரிக்காய் பொரியல், கத்திரிக்காய் அவியல், கத்திரிக்காய் குழம்பு, கத்திரிக்காய் ஊறுகாய், கத்திரிக்காய் தொக்கு, கத்திரி உப்பு கண்டம், இப்படி எங்கனும் கத்திரிக்காய், எதிலும் கத்தரிக்காய் ஆனது அனுதின கணக்கிலே, வார கணக்கிலே, ஏன் மாதத்தையே தொட்டுவிடும் கணக்கிலே சாப்பாட்டு மேசையிலே கத்தரிக்காய் வகையறாக்களே நிரம்பி வழிந்தது. அக்பருக்கு அது அதிகமாகவே திகட்டி போனது, அலுத்து போனது, சலித்து போனது, புளித்து போனது, முகம் சுளித்தும் போனார் அவர். மறுநாளும் பரப்பி வைக்கப்பட்ட கத்திரிக்காய் வகையறாக்களை பார்த்ததுமே பதறிவிட்டார் அக்பர், கண்டதுமே கதறிவிட்டார் அக்பர். ச்சே, கத்திரிக்காயை போல அருவருப்பான உணவு இந்த உலகத்திலேயே கிடையாது, என்ன சொல்லுகிறீர்கள்? உடனே ஆமோதித்தார் பீர்பால். ஆஸ்தான நலபாகம் சமையல்காரரும் அங்கனமே ஆமோதித்தார். ஆமரசே, நீ சொல்லுவது நூற்றுக்கு நூறு உண்மை, கத்தரிக்காயை போல அருவருப்பான உணவு உலகில் இல்லை. கேட்டதும் கடுகெடுத்து விட்டார் அக்பர். என்ன விளையாடுறீங்களா? அன்று நான் கத்தரிக்காயை புகழ்ந்த போது நீங்களும் புகழ்ந்தீர்கள், இப்போது அதே கத்தரிக்காயை நான் வெறுத்து பேசும் போது நீங்களும் வெறுத்து பேசுகிறீர்களே. அடக்கத்துடன் சொன்னாராம் பீர்பால், அரசே, எங்களுக்கு சோறு போடுவது நீங்களா இந்த கத்திரிக்காயா? இதுதான் சொந்த கருத்து வேற, சோத்து கருத்து வேறங்கிறது. வயிறளவே வாய், தேவை தீர்ந்து விட்டால் தேனேயானாலும் திகட்டத்தான் செய்யும் சில உறவுகளைப் போல. இரண்டே எழுத்தில் எல்லோருக்கும் தெரிந்த, எல்லோருக்கும் பிடித்த ஒரு கவிதை சோறு. எதுக்காகவும் யாருக்காகவும் எப்போதும் இந்த மூன்று விஷயங்களை விட்டுக் கொடுக்காதீர்கள். ஒன்று காலை சாப்பாடு, ரெண்டு மதிய சாப்பாடு, மூணு ராத்திரி சாப்பாடு. சாப்பிட்டீங்களா என்று கேட்க உலகில் ஒரு நாதி இல்லாதவர் அனாதைதான்.
சிறப்பான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான.